பாதுகாப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழி சொல்றாங்க. லா தஜாலு புயூத்தக்கும் மகாபிர், உங்களுடைய இல்லங்களை கபர்ஸ்தான்களாக ஆக்கி விடாதீர்கள். நீங்கள் வசிக்கிற இல்லங்களை வந்து கபர்ஸ்தான் ஆக்கிறாதீங்க என்று சொல்லிட்டு சொல்றாங்க. இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரோ ஃபீஹி சூரத்துல் பக்கரா, எந்த வீட்டிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் ஓட்டம் பிடிக்கிறான். ஒரு வீட்டுல சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தை தினசரி ஒரு வீட்டுல ஓதணும். நம்ம ஒரு ஆளாவது ஓதிடணும். தெரியலையா, தெரிஞ்ச ஒரு ஆளாவது என்ன செய்யணும், டெய்லி இந்த சூரத்துல் பக்கராவை நீங்க ஓதி வந்தீர்களே ஆனால் அந்த வீட்டிலிருந்து சைத்தான் ஓட்டம் பிடிக்கிறான், வீட்டுக்கு காவல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஸ்வாசிலிருந்து பாதுகாப்பு தேட சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் உங்களை பாதுகாக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ங்கிற நூல்ல 1300வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இது அல்லாம மற்ற மற்ற சந்தர்ப்பங்கள்ல உங்களை சைத்தான் வீழ்த்த வந்தான்னு சொன்ன, இதெல்லாம் தாண்டி கோபம் வருது, மற்ற விஷயங்கள் வருது, ஏதாவது நம்ம தப்பு செஞ்சிருவோம்னு நினைக்கிறோம். அப்படி என்ன செய்யறோம், ஒரு தீமையில ஒரு மதுபானத்தை அருந்தி கொண்டிருந்த ஒருத்தர் இன்னைக்கு திருந்தி வந்துட்டாரு. திருந்தி வந்தோன்னு என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆனவுடனே போகணும் போகணும், நேற்று குடிச்ச மாதிரி இன்னைக்கு போய் குடிக்கணும்னு இப்படி தூண்டும். இப்படி தப்புகளை நம்மளை சைத்தான் தூண்டுனானே ஆனால் அதுக்கெல்லாம் ஜென்ரலா ஒரு பாதுகாப்பு என்னன்னு கேட்டா 7வது அத்தியாயம் Quran ல 7வது அத்தியாயம் 200வது வசனம், 41வது அத்தியாயம் 36வது வசனம், இந்த ரெண்டுலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஓ இம்மா என்சான்னக மின ஷைத்தான் நஸூன் ஃபஸ்தாயித் பில்லாஹி இன்னஹு சமீஉன் அலீம். உனக்கு ஷைத்தானிடமிருந்து ஏதாவது ஒரு தூண்டுதல் ஏற்பட்டு விடும் என்று நினைத்தால் ஃபஸ்தாயித் பில்லாஹ் என்ற பாதுகாப்பு தேடு, வேற ஒண்ணும் செய்ய வேணாம். யா அல்லாஹ் நீ பாதுகாத்துன்ற வேண்டியதான். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் போடு பேசாம. எப்போவெல்லாம் உனக்கு அந்த மாதிரி தப்பான செயல்களுக்கு போக வேண்டும் என்று ஒரு நீ வீழ்ந்துருவே, நம்ம பிறண்டுருவோம், நம்ம தப்பு செஞ்சிருவோம், நம்ம தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தில் வீழ்ந்துருவோம், ஒரு கடை வாங்க நினைக்கிறோம், வட்டிக்கு தான் வாங்கணுன்ற அளவுக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம், மார்க்கத்தில் கூடாது, என்னது மார்க்கம் வாங்கிருவோம் அப்படின்னு சைத்தான் நம்மளை ஜெயிக்கிற மாதிரி வந்துட்டான்னு வைங்களேன். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் போட்டீங்கன்னு சொன்னா அப்புறம் அந்த எண்ணம் வராது. சரி நம்ம எப்படி அல்லாஹ் தடுத்து நம்ம எப்படி வாங்குறதுன்னு அப்படி டக்குன்னு மாறிக்கணும். ஏன்னா அவங்க அவருடைய கார்மானம் கிடைச்சிக்கணும். அப்ப தவறான ஒரு காரியத்தில் வீழ்ந்துருவோம்னு நினைக்கும் பொழுது நான் தவறுல வீழ்ந்துருவேன் வீழ்ந்துருவேன் நினைச்சுக்கிட்டு வீழ்ந்துடக்கூடாது. வீழாமல் இருப்பதற்கு இதை சொல்லி பாரு, அப்புறமே நீ வீழ்றியான்னு பாரு. எவன் வந்து சைத்தான் உன்னை கெடுக்க பாக்குறான், அல்ல அதை விட பெரிய காவல்காரன். அவன் இந்த பெரிய இடத்துல வந்துட்டு பெட்டிஷனை போடும் பொழுது அவன் என்ன செய்யறான், கண்டிப்பா அந்த சைத்தான்றது நம்மளை வந்து அல்லாஹ் வந்து காப்பாத்திடுறான். இதை வந்து 7வது அத்தியாயம் 200வது வசனம், 41வது அத்தியாயம் 36வது வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து சைத்தான்கள் நம்மிடத்துல ஏற்படுத்துகிற வசுவாசுகளும், வசுவாசுனா உண்மைக்கு முரணான எண்ணங்களும் அதிலிருந்து மீள்வதற்கான வழிமுறைகளும் இது. அப்ப அந்த சூறாவை திருப்பி ஒருக்கா பாருங்க. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அஊது பிரபின் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய அரசனிடத்திலே, மன்னனிடத்திலே, மா மன்னனிடத்திலே, சக்கரவர்த்தி இடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இலாஹின் நாஸ், மனிதர்களுடைய எல்லா வணக்கங்களுக்கும் உரிமை படைத்தவனாக, இலாகனா வணக்கத்திற்குரியவன், லா இலாகனா வணக்கத்திற்குரியவன் அர்த்தம் செய்றீங்கல்ல, இலாஹுன் நாஸ் என்றால் மனிதர்களுடைய எல்லா வணக்கங்களுக்கும் உரியவனாக இருக்கின்ற அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வளவுக்கு அர்த்தம். மூணுக்கு சேர்த்து அர்த்தம் செய்வதாக இருந்தால் மனிதர்களுடைய வணக்கத்திற்கு உரியவனும் மனிதர்களுடைய சக்கரவர்த்தியும் மனிதர்களுடைய படைத்து பராமரிக்கக்கூடியவனுமாகிய அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரில் வஸ்வாஸ், தீய எண்ணங்களை உண்டாக்குபவனை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த தீய எண்ணங்கள் எங்க உண்டாக்குறான்னு கேட்டா அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ், மறைந்து இருந்து கொண்டு நேரடியா தீய எண்ணத்தை உண்டாக்க மாட்டான். டாய் உன்னை குடிக்க வைக்கிற பாருன்னு வரமாட்டான். அவன் உள்ளுக்குள்ள நமக்கே தெரியாம உள்ளுக்கு நம்மள உண்டாக்கிறோம். அவன் மறைந்து இருந்து கொண்டு தீய எண்ணங்களை உண்டாக்குகிறவனிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லிட்டு அவன் இவன் யாருன்னு கேட்டா எல்லாம் முடிக்கிறான். மின்னல் ஜின்னத்தி ஒன்னாஸ், இப்படி செய்யக்கூடியவன் வந்து சைத்தான்லயும் இருக்கிறான் மனுஷன்லயும் இருக்கிறான் நல்லா முடிக்கிறான். இந்த தீய எண்ணங்களை உண்டாக்குறவன் சைத்தான்ல மட்டும்தான் இருக்கான்னு நினைச்சுக்கிறாதீங்க. சைத்தான் இந்த மாதிரி தீய எண்ணங்களை உண்டாக்குவான், மனுஷனும் தீய எண்ணங்களை உங்களுடைய உள்ளத்துல போடுவான். அதிலிருந்தும் பாதுகாப்பு தேடுங்கள். என்னப்பா ஆடியோ காணோம், வெளியே வருதா? ஆடியோ கட்டு வருதா? வெளியே சத்தம் வருதா? இப்ப வருது. சரி, அப்ப அதுல நம்ம என்னத்தை அல்லாஹ் கேட்க சொன்னான்னு கேட்டா வெறும் சைத்தான் இருந்து மட்டும் பாதுகாப்பு தேட சொல்லல. மின்னல் ஜின்னத்தி ஒன் நாஸ், ஜின்னத்துனா சைத்தான், சைத்தான்டே இருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒன் நாஸ், மனிதர்களிடமிருந்து பாதுகாப்பு தேட. மனுஷனும் என்ன செய்யறான்னு கேட்டா நம்முடைய உள்ளங்களில் தீய எண்ணங்களை உண்டாக்குகிறான் அப்படின்னு அல்லாஹ் வந்து முடிக்கிறான். அப்ப மனுஷன் எப்படி தீய எண்ணங்களை உண்டாக்குவான்? சைத்தான் வந்து உள்ளுக்குள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாம நமக்குள்ள பூந்துக்கிட்டு என்ன செஞ்சிடறான், கெட்ட எண்ணத்தை உண்டாக்கிறான். அது நாமளே அனுபவிக்கிறோம். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்யறோம், தப்பு செய்ய போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவன் செஞ்சு போடுறோம். ஏன் ஓகே, சரி. அப்ப தவறு செய்யக்கூடாது என்று தவறு என்று தெரிகிறது, அது செய்யக்கூடாது என்றும் தெரிகிறது, ஆனாலும் செய்து விடுகிறோம் சில நேரங்கள்ல. அப்ப சைத்தான் வந்து நமக்கு தெரியாம நமக்குள்ள நுழைஞ்சு நம்மளை வந்து கையில எடுத்துக்கிறான் என்று நமக்கு விளங்குகிறது. மனுஷன் அப்படி செய்யறானா? என்ன செய்யறான் நல்லா சொல்றானே. உள்ளத்துல வந்து தீய எண்ணங்களை மனுஷனும் போடுவாங்கிறான், போடுவான். அல்லாஹ் பாதுகாப்பு தேட சொல்றான்னு சொன்னா அது நடக்கும்னு அர்த்தம். இப்ப மனிதர்கள் தீய எண்ணங்களை போடுகிறார்கள் என்று சொன்னா அது எப்படி? இதுக்கு பெரிய ஆராய்ச்சி Quran Hadhees தலீல்லாம் தேவை கிடையாது. நீங்க கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, போயிட்டே இருக்கிறீங்க, ஒரு மாதிரியான ஒரு போஸ்டரை பாக்குறீங்க. இந்த போஸ்டரை அடிச்சவன் யாரு, தயாரிச்சவன் யாரு? மனுஷன் தானே. அந்த போஸ்டரை வந்து அடிச்சவன், அதுக்கு போஸ்டர் கொடுத்தவன், அதை பிரிண்ட் செஞ்சு தந்தவன், அதை கொண்டாந்து ஒட்டுனவன், எல்லாரும் மனுஷன் தான். அதை பார்க்கத்தான் செஞ்சீங்க, வேற மாதிரி ஏற்பட்டு போச்சு. வந்துருச்சா உள்ளத்துல? அந்த போஸ்டர் ஒரு மாதிரியான போஸ்டரை பாக்குறீங்களா இல்லையாங்க? அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா சினிமா போஸ்டர், ஆபாச போஸ்டர்கள், இது மாதிரியான காட்சிகளை அந்த பார்த்த உடனேயே அது வந்து நம்முடைய உள்ளங்களில் தீமையான எண்ணங்கள் உருவாகுதா இல்லையா? தீமையான எண்ணத்தை கொண்டா தனியா தீ மாதிரி வாங்கி வாயில ஊத்துனா யாரு? யாருமே ஊத்தல. அவன் பாட்டுக்கு ஒரு அப்படி லேசா ஒரு போஸ்டரை கொண்டாந்து விட்டா அது வழியா நம்ம உள்ளத்துல போய் பெரிய வேலைகள் செய்யுது. இந்த வேலையை யார் செய்யறா?
கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே. அப்ப தீமையான எண்ணங்களை வந்து உண்டாக்குவது வந்து சினிமா மாதிரியான அசிங்கமான ஆபாசமான காட்சிகள், எழுத்துக்கள், படங்கள், இது மாதிரி விஷயங்களை கொண்டு மனிதர்கள் நம்முடைய உள்ளங்களில் தீய எண்ணங்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரா வந்து உங்களை வந்து சட்டை பிடிச்சி அவனுக்கு எடுக்கிறது இல்லை, வாடான்னு போயிட்டு வருவான்டா கூப்பிட்டா உங்களை, அவன் பாட்டு ஒளிஞ்சுக்கிட்டான். போஸ்டர் அடிச்சு பக்கத்துல நிக்கிறானா, மறைந்திருந்து தீய எண்ணத்தை உண்டாக்குறான்னு நல்லா சொல்றான்ல. அந்த சினிமா தயாரிச்சவனோ அல்ல நடிச்ச நடிகையோ போஸ்டருக்கு பக்கத்துல நின்றுக்கிட்டு வாங்க நான் இதுல நடிச்சிருக்கேன் பாருங்கடா சொல்றா, அவன்ல எஸ்கேப். சைத்தான் எப்படி எஸ்கேப் ஆயிடுறானோ அவன்ல எஸ்கேப் ஆயிடுறான். அவன் போட்டு அந்த தூண்டில் மட்டும் தான் கிடக்கிறது, தூண்டி போட்டவனை காணோம். தூண்டில் மட்டும் நிக்கிறதே தவிர தூண்டி போட்டவன் மறைஞ்சிக்கிறான். அப்ப மறைந்திருந்து தீய எண்ணங்களை உண்டாக்குதல் என்பதுல இது மாதிரியான ஆபாசமான போஸ்ட், எழுத்து எல்லாம் அடங்கும். இதுல இருந்து நம்ம பாதுகாப்பு நம்மளா பாதுகாத்துக்கிற இயலாது. அதை பார்த்து நம்ம பரப்பி விட்டா என்ன பண்றது? அவன்கிட்ட பாதுகாப்பு தேடிக்கிட்டு போகணும் வெளியே போகும்போதே. ஏன்னா காலம் கெட்டு போய் கிடக்குது. நான் என்னுடைய லாஹௌல வலா குவத்த இல்லா பில்லான்னு எதுக்கு சொல்றோம்? நன்மை செய்வதற்கான சக்தியும் தீமையிலிருந்து தப்பிப்பதற்கான சக்தியும் அல்லாஹ் நாடுனா தான் முடியும். நன்மை செஞ்சிடுவேன் அடிச்சு சொல்லிட இயலாது. கிளம்புற ஆளு தொழுது தான் வருவேன்னு சொல்ல முடியுமா? அது அல்லாஹ் நாடுனா தான் முடியும். தொழுவோன்னு கிளம்புவோம், வேற எங்கேயா கூட நம்மளை விட்டுருவான். அதனால வந்து நம்ம போயிட்டு ஒரு தீமையும் செய்யாம வந்துருவோம்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் என்ன செய்யறோம்னு கேட்டா, மறைந்திருந்து தாக்கக்கூடிய காரியத்தை சைத்தான் செய்யற மாதிரி மனிதனும் செய்வான். அப்ப எப்படி விதைச்சு விட்டு போயிடுவான். அதுல சினிமாவெல்லாம் முக்கியமான பங்கு. சினிமா, இந்த நாடகங்கள், போஸ்டர்கள், அது தூண்டக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே அந்த அந்த வகையில சேர்ந்துடும். அவன் பாட்டு தூண்டி விட்டு நம்மளை கெடுத்து விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி வீணான அர்த்தமற்ற பேச்சுக்கள். நீங்க வாட்டுக்கு பாட்டுன்னு போடுறான், நீங்க வாட்டு கேட்கறீங்க, ஒரு அர்த்தம் இருக்கா இல்லை முக்காலா முக்காப்புலாங்கிற என்னடா அர்த்தம்னு தெரியாது. அது போய் இப்படி தளத்துல ஆட்ட சொல்றான். அப்ப நம்மளுக்கு இருக்க நினைக்கிறான் இந்த ஆடல், அந்த பாட்டுகள் இருக்கு பாருங்க, ராகத்தை மியூசிக் எல்லாம் கொடுத்து விட்ட உடனே அவன் பாட்டுக்கு ஒளிஞ்சு எழுதுனவனா காணோம், அவன் எங்கே போய் சொகுசா இருந்துகிட்டு இருப்பான். அது வந்து நம்ம போற இடத்துல விரட்டிட்டு வரும். பஸ்ல வரட்டும், கார்ல வரட்டும், ட்ரெயின்ல வரட்டும், இப்ப எப்பவுமே விரட்டிட்டு திரிகிறது. அவன் காதல மாட்டிட்டு திரிகிறான். தனியா இருக்க வேண்டியதில்லை. காதல மாட்டுல இப்படி சின்ன ஒரு பாட்டு மாதிரி வச்சுக்கிட்டு அது எப்பவுமே வந்து காதுக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி வந்து அதெல்லாம் என்னது, மறைந்திருந்து தாக்குற வேலை தானே. அவனை காண மறைஞ்சு இருந்து கொண்டு நமக்கு தெரியாம இருந்து கொண்டு நம்ம காதுக்குள்ள வந்து நுழையிறான். பேசினவனை காண பேச்சு நுழையுது பாருங்களேன். இந்த இடத்துல ஒரு ஆபாசமான பாட்டு போடுறான்னு சொன்னா அந்த பாட்டு படிச்சவங்க இருக்கிறானா, மியூசிக் அடிச்சவன் இருக்கிறானா, மியூசிக் மட்டும் வருது காதுக்குள்ள. அப்ப மறைஞ்சு இருந்துகிட்டு ஆளை காணா விஷயம் மட்டும் கரெக்டா வந்துகிட்டு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி செய்யறதுனாலதான் கண்ணாசுங்கிறான்ல, மறைஞ்சு இருந்து அட்டாக் பண்ணுவாங்க. இதான் ஜாக்கிரதையா இருக்கணும். நேரம் வர்ற எதிரி ஃபேஸ் பண்ணிடலாம், மறைஞ்சிக்கிட்டு வந்தா எப்படி ஃபேஸ் பண்றது? அங்கதான் மனு போடணும். ஏன்ட்ட போட்டு மனு, ஏன்ட்ட பாதுகாப்பு தெரியும், அவுது பிறப்பின் சொல்லு, நான் உன்னை பாதுகாக்கிறேங்கிறான்ல. அப்ப அந்த மாதிரியான பாதுகாப்புகள் நமக்கு தேவை. அதே மாதிரி மறைந்திருந்து நமக்கு தீய எண்ணத்தை உண்டாக்குறதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மார்க்கத்தின் பெயரால நடக்கக்கூடிய எத்தனை தில்லுமுள்ளுகளை பாருங்க.
தாயத்து தட்டு அப்படி பயங்காட்டுறானே, எல்லாம் மறைஞ்சிருந்து தாக்குற அட்டாக்கு தானே எல்லாம். இந்த நூலை போட்டுக்க, அது அப்படியே வந்து பயங்கரமா உனக்கு அது பண்ணு இது பண்ணு, இந்த தட்டை எழுதி குடி கரைச்சி குடி, இந்த மாதிரி எல்லாமே அந்த சைத்தான் வேலை. பயம் காட்டி வைத்த வழின்னு ஒரு ஆள்கிட்ட போவோங்க. போன உடனே அவன் பண்றது என்னன்னு கேட்டா, இல்லாதெல்லாம் சொல்லி அந்த மரத்துல ஒரு பேய் இருக்கு, இந்த மரத்துல ஒரு சைத்தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும் பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி மறைஞ்சு இருந்து தாக்குற மாதிரி உண்டாக்கி விட்டோம். நம்ம பேதியா என்ன சொல்றோம், முடியாந்துடுறோம். அப்ப அந்த மாதிரியான இதெல்லாம் மனுஷன் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இது மாதிரி உள்ள விஷயங்கள் அல்ல தவறான கருத்துக்களை வந்து நியாயம் என்று வாதிட்டு பேசக்கூடிய பேச்சுக்கள் பாத்திலான விஷயமா இருக்கும், அதை நியாயப்படுத்துற பேச்சுக்கள், இது மாதிரி எல்லாம் நம்ம இருக்கிறத பார்க்கிறோம். ஜோதிடம் சகுனம் எல்லாம் மறைஞ்சிருந்தானே தாக்குது. பூனை குறுக்க வந்து அந்த தொழில் வியாபாரத்துக்குன்னு போறான். பூனை அது பசி, அது ஒரு எலியை விரட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு போவான், அதனுடைய வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இவன் என்ன செய்யறான், அதை பார்த்துட்டு இவன் திரும்பி வர்றான். அப்ப என்ன செய்யறாங்க, இந்த கருத்தை விதைச்சவன காணாம். பூனை குறுக்க போனா உன் லைஃப் வீணா போயிருந்தானே, அது என்ன பூனையா உங்களுக்கு உண்டாக்குனுச்சு? இதை உண்டாக்குன ஒருத்தன் அவனை காணாம், பூனை.